கேசவா, என்னையா சொல்கிற? அந்த ஆனந்த் என்ன சாவலியா?
அட ஆமாம் தலைவரே, நம்ம அடிச்சடியில் அவனுக்கு மூளை மட்டும் தான் கலகி இருக்கு. ஆள் இன்னும் உயிரோட தான் இருக்கான். ஆனால் ஒன்று, பழசெல்லாம் மறந்துட்டான்னு மட்டும் கேள்விப்பட்டேன்.
என்னையா பக்கவாக பிளான் போட்டு கொலையை மட்டும் உருப்படியாக பண்ணலையே.
தலைவரே, வில்லன் தான் வெயிட்டு, வில்லன் தான் வெயிட்டுன்ட்டு ஒரு ரேப்பையும் உருப்படியாக பண்ணல, ஒரு கொலையும் உருப்படியாக பண்ணல, இப்படி எல்லாம் அறகுறையாக போயிருச்சே.
ஏய் ஏடா ஏதோ பொண்டாட்டியை பறிவு கொடுத்த மாதிரி வர்ற?
இன்னைக்கு நம்ம எல்லாம் தொக்கா மாட்ட போகிறோம் சார்.
என்னடா சொல்கிற?
நான் அன்னைக்கு என் செல்லு டிஸ்பிளே சர்வீஸ் கொடுத்துருந்தேன்ல, அதை எப்படியோ அந்த செல்வை நோட் பண்ணி அதில் இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் எடுத்துட்டியான்.
சரி,
அது சரி, இந்த அணியும் சரியா போடுங்களையா? என்ன
டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு வேறு அனுப்பிட்டியான். இந்த கேஸில் மட்டும் நம்ம மாட்டினோம்னா ஜாமீனில் வெளியவே வர முடியாது.
சூப்பர் தலைவரே, மூளைக்காரன் புத்திக்காரன் நீங்கள். ஒரு 10ஆம் கிளாஸ் டிரைவரு என்ன படிச்சிருக்கான் பாருங்க நம்மளுக்கு.
இதில் இது நம்ம தப்பிக்கிறதுக்கு வேறு வழியே இல்லையாடா?
தப்பிக்கணும்னா தலைமுறை வேண்டிதான்.
தலைமுறைவே என்னோட இதுலேயே கிடையாதுடா. கெத்தா போய் மாட்டுறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கொலையை பண்ணிட்டு போய் மாட்டுறோம்.
கொலையா? யார தலைவரே?
எதுலேயும் தோத்து போகாமல் இருந்த எல்லாத்துலேயும் தோக்க வச்சானே அந்த செல்வராசு, அவன் பொண்டாட்டியும் ரெண்டு பேரையும் காலி பண்ணிட்டு மொத்தமாக போய் ஜெயிலில் சிக்குவோண்டா.
தலைவரே, இதுதான் நம்மளுக்கு கடைசி அசைன்மெண்ட்டு. இதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணலன்னு வச்சுக்கோங்க, விடிஞ்சா அந்த ஊரில் நம்மளை எவனும் வில்லன்னு சொல்ல மாட்டேயான், காமெடி பீஸ் ஆக்கிடுவானுங்க.
டேய், நம்ம எதிரிய தலையெடுத்து வீசிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக போகலாம்டா. நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு 5 லட்ச ரூபாவை நம்ம வக்கீலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடு. எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துக்காரு.
ஓகே சார்.
நீ அந்த ஆனந்தியை தூக்குனீன்னு வையே, அப்போ தான் அவனும் தேடி வருவான். ஓகேவா? முடிக்க முடியும்.
கண்டிப்பாக தலைவரே, முடிச்சுட்டு வரேன்.